என்ன கொடுத்தா எல்லாத்தையுமே பனியை போட்டுக்கொண்டு அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இலையில வெட்டிக்கொண்டு வாரேன். கவுத்தை கடிச்சு பனியை போட்டு இதுகளெல்லாம் போட்டு மிரிச்சு இவ்வளோ கஷ்டம். ஆடுகளும் உண்டு, மாடுகளும் உண்டு, மனுஷனும் உண்டு. ஐயோ ஐயோ. மாற வேலையுண்டே நடந்த எனக்கு. நான் பாவம்னு சொல்லி அந்த மாட்டக்கணை வைத்து அந்த நல்லா புல்லிக்கிய விட தொண்டில் கட்டி வச்சேன். அந்த மாடு கவுத்தை பிச்சு கொண்டு வந்து எங்கட வயல் லீக்கிய வயலெல்லாம் திண்டே அப்பா. நெல்லு அறுவடை செய்யறதுக்கு வச்சு இது எல்லாத்தையுமே திண்டு போட்டு. அப்படியாடா சரியா எங்கட நாங்கள் அதை கஷ்டப்பட்டு ஓட் பண்ணி இந்த பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிட்டு அந்த மந்திரி மாடு எங்களுக்கு செய்த வேலை மாதிரி தான் இப்போ மாடும் செஞ்சிக்கே. அது சொல்கிறா நாங்கள் விடிய விடிய தூக்கம் முழிச்சு போஸ்டர் ஒட்டி, நாங்கள் விடிய விடிய தூக்கம் முழிச்சு என்னென்ன செய்யணும்னு சொல்லி எலெக்ஷனுக்கு பிளான் பண்ணி அப்போ பகல் முழுக்க ஒலன முழுக்க இவங்களுக்காக வேண்டி கேன்வஸிங் பெய்த்து, இவங்களோட நலவெல்லாம் செல்லி, மனுஷர்கிட்ட எல்லாம் பெய்த்து, நாயாகி பேயாகி இதாகி அலைஞ்சு திரிஞ்சு இவங்களுக்கு ஓட் எடுத்து கொடுத்து இவங்களை கஷ்டப்பட்டு நாங்கள் ஓட் பண்ணி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பு. எந்தகையே நாட்டுக்கு என்ன சரி வேலைன்னு செய்ய, எங்களோட ஊருக்கு என்ன சரி வேலைன்னு செய்ய, எங்களுக்கு என்ன சரி அவசரம் உண்டாயினா அதை டக்குன்னு சொல்லி செஞ்சு தரத்துக்கு ஏடா நாங்கள் இவங்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பு. கடைசியில் இவங்க பார்லிமெண்ட் போனால் பிறகு நாட்டுக்கு ஒன்று செய்தோம் இல்லை, ஊருக்கு ஒன்று செய்தோம் இல்லை, எங்களுக்கு ஒன்றும் நடந்ததும் இல்லை. அவங்களோட வீட்டுக்கு என்ன ஆத்தெல்லாம் எல்லா வேலையும் நடந்தீங்க. ஏசி வேலைப்பா. அது சொல்கிற பாரு, இப்போ அந்த ஜனாதிபதி அறமுதலேன்னு சொல்லி ஒண்டிக்கேடா. ஜனாதிபதி அறமுதலையால் எந்தேனிக்கு எந்த பொதுமக்களுக்கு சரி நோயல் வந்தாக்க பெரிய பெரிய கணக்கு கெட்டி இல்லாத கணக்கு நோயல் அப்படி இப்படி செலவுகள் வந்தாக்க அதால் ஒரு சல்லி பாஸ் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் ஒன்று பண்ணதுக்கு ஏடா ஜனாதிபதி அறமுதலேன்னு சொல்லி அதிக்குது. இனி அதில் மச்சான் இவங்க வந்து பெரிய பெரிய கணக்கு பாஸ் பண்ணி இவங்க சல்லி எடுத்துக்கணும். அப்போ அந்த ARAGALAல எந்தையோ ஊடெல்லாம் முடைச்சேன்னு சொல்லி பெரிய கோடி கணக்கு சல்லியில் எடுத்துக்கொண்டு கேட்டா இவங்க ஒருத்தர் வந்து 500 லட்சம் பாஸ் பண்ணி கொண்டு, இன்னும் ஒருத்தர் 900 லட்சம் பாஸ் பண்ணி கொண்டு, அப்படி லட்சக்கணக்கான சல்லியை இவங்க பாஸ் பண்ணி கொண்டா இனி எங்கேண்டா இந்த நாடு முன்னேறு? நாங்கள் எந்த நாளும் பசியிலேயும் பட்டணியிலேயும் போலிலேயும் சாகத்தான் நீனும். அவங்க எல்லாம் சொகுசு வாழ்க்கை வாழ்கிறாங்க. யாருக்கு செல்லடா இதெல்லாம்? பேசி வேலப்பா, எங்களை போனாலும் எங்களுக்கு தான் ஆப்பு. பேசி வேல்.
These nuts, these nuts, these nuts.